ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பகவான்ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் நடக்குது இல்லையா? இந்த குருஷேத்திர போரில் நூற்றுக்கணக்கான காந்தாரியுடைய மகன்கள் இறந்துடுறாங்க. துரியோதனன் இறக்கிறதுக்கு முந்தைய நாள் இரவு கிருஷ்ணர் காந்தாரியை பார்க்கறதுக்கு வராரு. கிருஷ்ணர் வேணும்னே போரை முடிக்கலை அப்படின்னு காந்தாரி நினைக்கிறாங்க. காந்தாரி கிருஷ்ணரை சபிக்கிறாங்க. உங்களுடைய நேர்மையற்ற அணுகுமுறையால் தான் நான் என்னுடைய நூறு குழந்தைகளை இழந்துட்டேன். அதனால் அவனுடைய ராஜ்யத்தில் அமைதியோ செழிப்போ முன்னேற்றமோ ஏற்படக்கூடாது அப்படின்னு காந்தாரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாபமிட்டாங்க. அவருடைய முழு வம்சத்தையும் இழந்தே அதே வலிமையை நீங்களும் அனுபவிப்பீங்க. நான் எப்படி என்னோட முழு வம்சத்தையும் இழந்தனோ அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய முழு வம்சத்தை இழப்பீங்க அப்படின்னு காந்தாரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாபமிட்டாங்க. முப்பத்தாறு வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு நாள் யாதவர்கள் ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்க. திருவிழாவின் பொழுது யாதவர்களிடையே மிகவும் சக்தி வாய்ந்த போர் வீரன் யார் அப்படிங்கிறதுல தகராறு ஏற்படுது. இந்த தகராறில் விரைவில் சண்டையாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் யாதவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் கொல்ல தொடங்குறாங்க. கிருஷ்ணர் சண்டையை நிறுத்தத்துக்கு முயன்றார், ஆனால் அவரால் நிறுத்த முடியலை. யாதர்கள் யாதவர்கள் எல்லாருமே இறக்கும் வரை ஒருவரை ஒருவர் கொன்று கொண்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணர் அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு தன்னுடைய இடது காலை வலது காலின் மேல் வைத்தியம் செய்ய தொடங்குறாரு. ஜாரா அப்படிங்கிற ஒரு வேட்டைக்காரன் மான்களை வேட்டையாடி கொ வேட்டையாடிட்டு இருக்கான். ஒரு காட்டில் ஜாரா அப்படிங்கிற ஒரு வேட்டைக்காரன் மான்களை வேட்டையாடி வேட்டையாடிட்டு இருக்கான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டில் ஆலமரத்தடியில் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அந்த வேடன் கிருஷ்ணருடைய அசையும் பாதத்தை மறைவான மான் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு கொடிய அம்பு வந்து கிருஷ்ணருடைய பாதத்தில் ஏவுறாரு. பகவான் காலில் அந்த வேடன் எய்திய அம்பு கிருஷ்ணருடைய இட இடது பாதத்தில் பட்டுடுது. அந்த வேட்டைக்காரன் மானை பிடிக்கணும் அப்படின்னு பக்கத்தில் வரான். அது மான் கிடையாது, பீதாம்பரதாரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய தவறை உணர்ந்து கிருஷ்ணர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு அந்த வேட்டைக்காரன். அப்போ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு ஆறுதல் சொல்கிறாரு. என்ன நடந்ததோ அது என் விருப்பப்படியே நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சம்பவம் சோம்நாத் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பால்காவில் நடந்ததாக நம்பப்படுது. நிரேதா யுகத்தில் ராமராக இருந்த தன்னுடைய முந்தைய பிறவியில் ராமர் வாலியை, அதாவது சுக்கிரனுடைய சகோதரர், பின்னாடி இருந்து கொன்றதாக கிருஷ்ணர் சொல்கிறாரு. அதனால் அவர் தன்னுடைய முந்தைய பிறப்பில் வாலி மன்னராக இருந்த ஜாரா மூலம் இப்போது அதே விலையை அறுவடை செய்திருக்காரு.
பிரபஞ்சத்தில் ஆட்சியாளரும் கர்மாவின் விதிகள் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மிக முக்கியமான உண்மையை இந்த கதை மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மரண உலகத்தை விட்டு வெளியேறாரு. கிருஷ்ணர் இறந்த காலம் கலியுகத்தின் தொடக்கமாக கருதப்படுது. கிருஷ்ணர் குருக்ஷேத்திர போருக்கு பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு அப்புறமா இறந்துடுறாரு. கிருஷ்ண பகவான் இறக்கும் பொழுது அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது.